வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அழகான 2.5 ஏக்கர் மாந்தோப்பு கடையநல்லூர்ல விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பாயிண்டே 300 அடி இருக்கு. ஃபுல் சோலார் பென்சிங்கு. பாருங்க நண்பர்களே, இதுதான் பாதை. தார் ரோட்ல இருந்து 2 கிலோமீட்டர் மண் ரோடு. கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் இந்த இடம். நண்பர்களே, நாங்கள் ஆட்டோவில் போய் தான் வீடியோ எடுத்தோம். ஆட்டோ அந்த இடத்துக்குள்ளே போயிருச்சு. நண்பர்களே, குற்றால சீசன் தொடங்கிருச்சு. கடையநல்லூரில் நல்ல சாரல் மழை. நண்பர்களே, மொத்தம் 45 லட்சம் ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பட்டா பத்திரம், ஒரே கையெழுத்து, ஃபுல் சோலார் வேலி, ஃபுல்லாக 2 கொய்யா மரம், ஒரு 3 நெல்லி மரம் நிக்கி, பாக்கி எல்லாம் மாமரங்க. எல்லா ரக மரமும் இருக்குது இதில். ராணி, ஒட்டு மாங்காய், நாட்டு மாங்காய், ஒரு 5 பனை மரமும் நிக்கி, அதுலேயும் கொத்து கொத்தா நொங்கு கிடக்கு. நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அழகான தோப்பு. பாருங்க, மாங்காய் எப்படி பிடிச்சி கிடக்குன்னு பாருங்க. செம்மண் பூமி, தனி பியூர் செம்மண் காடு, வண்டல் மணலாக இருக்கும். நண்பர்களே, கிணறு தண்ணி சர்வீஸ் எதுவுமே கிடையாது, நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். அந்த இடம் தண்ணி செழிப்பான இடம், எப்போதும் மழை பெய்யும். அந்த மழை தண்ணியில் தான் இந்த மரங்க உண்டாயிருக்கு. ஃபுல்லாக மாமரம் தான் கிடக்கு. ஒரு 70-80 மரம் இருக்கும். ஃபுல்லாக மாமரம் தான். அங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்கு உள்ள மாங்காய். விட்டுறாதிய, இந்த இடத்த முடிங்க. காஸ்தர்மத்திலிருந்து உள்ளே வரலாம் தோப்புக்குள்ளே. கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்ரு. வணக்கம் நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல சரியான தோப்பு, வேலியெல்லாம் போட்டே வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு போர் போட்டு சர்வீஸ் எடுத்துட்டீங்கன்னா சர்வீஸ் ஆயிரும். உள்ளே எல்லாம் பாருங்கள், மயில் எல்லாம் உள்ளே மேயுது. சரியான தோப்புங்க. நான் போய் நேராக பார்த்து தான் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன். வணக்கம் நண்பர்களே.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும், வானவில் கொடியிலே என் ஆடை காயட்டும். மழையே துளி போடு, என் மார்பே உன் வீடு. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது. நிலாவே வா வா வா, நிலாமல் வா வா வா, என்னோடு குளிப்பது சுகமல்லவா, உன் கரையை.